வணக்கம். STARJM TV உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம டிவி சேனல்ல ஸ்ட்ரீட் டாக் ஃபுட் இதை பத்தி நம்ம டிஸ்கஷன் பண்ண போறோம். இந்த அம்மா வந்து தினமும் இங்க இருக்கிற நாய்ங்களுக்கு, பக்கத்துல இருக்கிற நாய்க்கு, அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற நாய்க்கு உணவு சமைச்சு அதுங்களுக்கு கொடுக்குறாங்க. இங்க வந்திருக்கிறது அம்மு, மணி, இன்னொரு நாய் பேரும் மணி, இன்னொரு நாய் பேர் வந்து பப்பு. இந்த 4 நாய்ங்க வருது. இன்னும் ஒரு 2-3 நாய்ங்க வருங்க. அதுங்களுக்கு வராதவங்களுக்கு 7 மணிக்கு மேல அவங்க உணவை கொடுப்பாங்க. நாய்ங்களுக்கு வந்து பரிவு, பாசம் எல்லாமே இருக்கும். இந்த நாய்ங்க எல்லாம் அந்த அம்மா சாப்பாடு கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணி சாப்பிட்டு போவாங்க. இவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இவங்க உணவு சாப்பிட்ட உடனே கிளம்பிடுவாங்க. தினமும் ஒரு வேளைதான் நாய்ங்களுக்கு உணவு இவங்க கொடுப்பாங்க. மதியம் வந்து 3 மணில இருந்து 4 மணி வாக்குல இந்த நாய்ங்களுக்கு இங்க உணவு வழங்குறாங்க. ஆனா இவங்களால முடிஞ்ச உதவின்னு சொல்றது இங்க இருக்கிற நாய்ங்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க. அதே நேரத்துல வர்ற ரோடு நாய் வேற எங்கன்னா இருந்து வர 5-6 நாய்க்கு கூட வருங்க ஒரு ஒரு டைம்ல. அதுங்களுக்கும் உணவை இவங்க கொடுப்பாங்க. அது கொடுக்கறதுனால அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், பரிவு, பாசம் எல்லாத்தையும் அந்த நாய்ங்களுக்கு கொடுக்கறதுனால அதுங்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அவங்க மேல மட்டும் அவங்கள வந்து பாக்குங்க, தண்ணி வேணும்னா தண்ணி கேக்குங்க, எங்கேயும் சுத்தாதுங்க. அந்த டைம்க்கு கரெக்டா இங்க வந்து இங்க உக்காஞ்சி இருந்து அவங்க கதவை திறந்த உடனே வந்து கிட்ட வந்து அந்த அவங்க சாப்பாடு கொடுத்த உடனே அமைதியா சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இந்த மாதிரி நாய்கள் கிட்ட அன்பை காட்டணும் என்பது நமது கடமையும் ஆகும். நாய்ங்களுக்கு வந்து நாய்ங்களேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறத காட்டிலும் நாய் என்பது வந்து அதுங்களுக்கு கை இல்ல, எதுவும் சமைக்க போறது இல்ல, சம்பாதிக்க போறது இல்ல, நம்ம கொடுத்தாதான் அதுங்க சாப்பிட முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவங்களுக்கு வேண்டிய உணவை நாம் கொடுக்க வேண்டியது நமது கடமையாகும். இந்த நாய்ங்களுக்கு வந்து இந்த பப்பு நாய்க்கு வந்து கண்ணு தெரியாது. அது எங்க இருந்தோ மல்லமா வரும், வந்து ஒரு 1 hour 2 hour இங்க வந்து படுத்துக்கும். படுத்துட்டு அதுக்கப்புறம் இவங்க சாப்பாடு கொடுத்த பிறகு அது கிளம்பி போகும். ஆனா இந்த நாய்ங்கெல்லாம் எங்க இருந்து வருதுன்னு சொல்றதை காட்டில ஒரு 3 நாய் மட்டும் இந்த தெருக்குள்ளேயே இருக்கும். ஒரு 2-3 நாய்ங்க வந்து வேற எங்க இருந்தோ வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க. இவங்க இது மாதிரி வர்றதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த அம்மா உணவு அளிக்கிறது வந்து மனசுக்கு ரொம்ப திருப்தியாவும் இருக்கு. அவங்களுக்கு அந்த திருப்தி வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுனால அவங்க தினமும் செஞ்சு அந்த நாய்ங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க பல வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நம்ம இப்ப வீடியோவா எடுத்து நம்ம டெலிகாஸ்ட் பண்றோம். இதனால வந்து அவங்களுக்கு சந்தோஷம்தான். எனக்கு வந்து இது போடுறதுனால இவங்களுக்கும் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நினைச்சா சந்தோஷம்தான். அதுக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. அதனால நீங்க உங்களால முடிஞ்சதுன்னா இவங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னு நினைச்சீங்களா, இந்த டிவியை பாக்குற அத்தனை பேரும் இந்த சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் இல்லாம நீங்க பாக்குறது வீடியோ மூலியமா இதுல அவங்களுக்கு எந்த ஆதாயம்னு சொல்லிட்டு பாத்தீங்களா, இதை நீங்க பாக்குறதுனால அவங்களுக்கு